நவம்பர் 26 இந்திய வரலாற்றின் பக்கங்களில் சரித்திரம் படைத்த நாள். அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இது. மதம், இனம், மொழி என பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவில் நம் அனைவரின் உரிமையை உறுதி செய்யும் ஒரு புனித நூல்தான் நம் அரசியல் சாசனம். சாதி, மதவாதம், இனவெறி, ஆணாதிக்கம் போன்ற ஆதிக்க சக்திகளை வேரறுக்க நம் அரசியல் சாசனத்தின் நீதி, சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் போன்ற மதிப்பீடுகளை ஆயுதமாக்கும்.
ஒவ்வொரு ஆண்டும் இந்திய அரசியல் சாசனம் என்னும் இந்திய அரசியல் அமைப்பு நாள் நவம்பர் 26ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது.
தொடர்ந்து இந்திய அரசியல் சாசனம் அறிவோம், அறிவிப்போம்.
இந்தியா என்பது தாய், அதன் குழந்தைகள் மாநிலங்கள். குழந்தைகளுக்கு ஏதேனும் பாதிப்போ, குழந்தைகளுக்கு இடையே ஏதேனும் பாதிப்போ வந்தால் தாய் போல் மத்திய அரசு காக்கும். மாநில அரசுகளால் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை உருவானால் மத்திய அரசின் உதவியை நாடும். தம்பியை அண்ணன் அடித்து விட்டால் தம்பி தாயின் உதவியை நாடுவது போல் மத்திய அரசை மாநில அரசுகள் உதவிகள் கேட்கும். அந்நிய நாட்டினர் ஊடுருவல், தீவிரவாதம், குண்டுவெடிப்பு, வெள்ள பாதிப்பு, நிலநடுக்கம், கலவரங்கள், போராட்டங்கள் என அனைத்து இடர்பாடுகளுக்காகவும் மாநில அரசு மத்திய அரசினை அணுகும். சில மாநிலங்களின் நிலம், மக்கள், வேலைவாய்ப்பு, நிர்வாகம் என அனைத்து காரணங்களையும் கொண்டு மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க தேவைகளுக்கேற்ப மாநிலத்தை இரண்டாக பிரித்தும் அல்லது ஒன்றாக சேர்த்தும் நிர்வாகம் சீரடைய மத்திய அரசு உதவும். இவ்வாறு ஒவ்வொரு மனிதரின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் துணை நிற்க உருவாக்கப்பட்டதே இச்சட்டம். ஒரு குடும்பத்தின் ஒழுங்குமுறை போல இந்நாட்டை நல்வழிப்படுத்த உருவாக்கப்பட்டதே அரசியலமைப்பு சட்டம்.